தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் காதல் கதை மிகவும் புகழ்பெற்றது. இதில் இரண்டு முக்கிய காதல்கள் பேசப்படுகின்றன. முதலாவது தெய்வானையுடனான திருமணம், இரண்டாவது வேடர் குலப் பெண்ணான வள்ளியுடனான காதல். வள்ளியுடனான காதல் கதையை பார்ப்போம். நம்பிரான் என்ற வேடர் தலைவனுக்கு குழந்தை இல்லாமல் இருந்தது. ஒருநாள் காட்டில் வேட்டையாடச் சென்ற அவன் வள்ளிக்கிழமை அன்று ஒரு பெண் குழந்தையை கண்டெடுத்தான். அந்த அழகிய குழந்தையை வள்ளி என்று பெயரிட்டு வளர்த்தான். ஒருநாள் காட்டில் வேட்டையாடும் போது மயிலை வாகனமாக கொண்ட கம்பீரமான வீரனை வள்ளி சந்தித்தாள். அவன் முருகக் கடவுள். அவரது அழகில் மயங்கிய வள்ளி அவரை மணக்க விரும்பினாள். வள்ளியின் திறமையையும் துணிச்சலையும் கண்டு முருகன் மனம் மகிழ்ந்தான். வள்ளியின் தந்தை நம்பிரான் தனது மகளை தெய்வீக கடவுளுக்கு மணம் செய்து கொடுப்பதில் தயங்கினார். ஆனால் முருகன் தனது தெய்வீக சக்தியைக் காட்டி நம்பிரானை திருமணத்திற்கு சம்மதிக்க வைத்தார். இறுதியில் முருகனும் வள்ளியும் இணைந்து திருமணம் செய்து.